எனக்கு பெரிய சந்தேகங்கள் இருந்தது. இந்த ஐஎன்டியூசி அப்படிங்கிறது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் எப்படி அருமை தலைவர் நேரு, அருமை தலைவர் சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் EVK Elangovan அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்திருந்தாலும் தொழிலாளர் வேணும்னா வேணும். எங்க ஐஎன்டியூசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் இந்திய தேசிய காங்கிரஸ் வளரும். அதுதான் உண்மை. ஐஎன்டியூசியினுடைய வளர்ச்சி தான்
அவங்களோட மாவட்ட தலைவர் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. இப்ப நம்ம பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. போக்குவரத்துல வேலை செய்யணும்னா இப்ப இருக்கிற
இல்லாத இடத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை கூட முடியல. என் மாவட்டம் 18 வருஷம் பொதுக்கூட்டமே ஈரோட்டில் நடத்தல யாரும். 18 வருஷம் கழிச்சு ஒரு தலைவர் வில்சன் அவங்க இருக்காங்க. ஆனா வில்சன் அவர்களை பற்றி நான் நேற்று தான் கேள்விப்பட்டேன். பேரவையில ஒரு மக்களா பணி செய்ய வருகிற பேரவை தலைவர் அண்ணன் வில்சன் இருக்காங்க இந்த இடத்துல. அவர் உங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம் அது. அதே போலதான் ஒரு ஹோட்டல் பேசுறாங்க, அந்த வில்சன் எல்லாம் போட்டுக்கலாம். இல்லைங்க, ஐஎன்டியூசி இருக்கிறவங்க எல்லாம் வசதிகளை எதிர்பார்க்காதவர்கள். இளைஞர் காங்கிரஸ் பொதுச்செயலாளர் சரவண ரமேஷ், சட்டமன்ற தலைவர் அருமைக்குரிய தம்பி கல்கி, அதே போல அதே மாதிரி நிர்வாகிகள் எல்லாரும் இருக்காங்க. இவங்க எல்லாம் தாண்டி புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு நண்பர்கள் தான். நாம எந்த இடத்துலையும் தவறு பண்ணாம ஐஎன்டியூசியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் தவறு பண்ணாம ஒரு நேர்மையான ஆட்கள் இருக்கணும். நீங்க மிகுந்த வலிமையோடு இருங்க சொல்லிட்டு, அதனால இந்த ஐஎன்டியூசியை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்புக்கு என்ன கௌரவ தலைவர் சொல்லியிருக்கீங்க. கௌரவ தலைவன் எல்லாம் இல்லை, நான் தொண்டனா ஒரு உறுப்பினரா நிச்சயமா இதை நான்
டாக்டர் சஞ்சீவ் ரெட்டி அவர்கள் சார்பிலே அவருடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நண்பர்களே,
போய் மக்கள்ராஜன் அப்படின்னா மாண்புமிகு அமைச்சருக்கு தெரியாது, அப்படியா அப்படின்னா இல்ல, ஐயோ என் தம்பியாச்சு அப்படின்னு தான் சொல்லுவாரு. அதனால வில்சன்
தோழர்களுடைய கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் அவர்கள் மறைந்த மற்றும் இந்த இயக்கத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஐஎன்டியூசி பேரியக்க, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்களுக்கு நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஈரோடு மாவட்ட ஐஎன்டியூசி கவுன்சில் கூட்டம் மாவட்ட தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தெற்கு மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய மக்கள்ராஜன் அவர்களும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில என்னோடு அன்பு சகோதரர் திரு வில்சன் அவர்களும் திரு ஜீவன் மூர்த்தி அவர்களும் மற்றும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய நண்பர்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐஎன்டியுசி பேரியக்கத்தை இந்த பிராந்தியத்திலே, குறிப்பாக ஈரோடு மாவட்டத்திலே ஒரு எழுச்சிமிக்க இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும், அதற்குண்டான முன்னேற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக இன்றைக்கு இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் இன்றைக்கு ஐஎன்டியுசியுடைய இணைக்கப்பட்ட பல்வேறு சங்கங்கள், போக்குவரத்து துறை சார்ந்த தொழிற்சங்க இயக்கம், மின்சாரத்துறையை சார்ந்த தொழிற்சங்க இயக்கம், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சார்ந்த தொழிற்சங்க இயக்கம் என்று இணைக்கப்பட்ட ஐஎன்டியுசி இணைக்கப்பட்ட சங்கங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் முடிவில் பல்வேறு தீர்மானங்களை எல்லாம் ஐஎன்டியுசி பேரியக்கத்தின் சார்பாக, இந்த மாவட்டத்தின் சார்பாக நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த கூட்டத்துடைய நோக்கம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐஎன்டியுசி பேரியக்கத்தையும் காங்கிரஸ் கட்சியையும் வலுப்படுத்துகின்ற நோக்கத்துல இன்றைக்கு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பாரதிய ஜனதா கட்சியானது தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற வகையில கடந்த ஓரிரு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றன. அப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் புறந்தள்ள வேண்டும், அப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் தூக்கி எறியப்பட வேண்டும் என்ற நோக்கோடு அகில இந்திய தலைவர் டாக்டர் சஞ்சீவ் ரெட்டி அவர்களுடைய தலைமையிலே கூட்டுக்குழு ஏற்படுத்தப்பட்டு கடந்த 10 ஆண்டு காலமாக மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை எல்லாம் நடத்தி வருகின்றோம். அப்படிப்பட்ட போராட்டங்களை எதிர்காலத்திலும் தொடர்ந்து நடத்தி இந்தியாவிலே உள்ள அனைத்து தரப்பு தொழிலாளர்களுடைய உரிமைகளையும் பாதுகாக்கின்ற வகையிலே ஐஎன்டியுசி பேர் இயக்கம் முன்னெடுத்து செல்லும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து,
பொதுமக்கள் வெயிலே ரொம்ப நேரம் காத்திருக்கக்கூடிய அவல நிலை ஏற்படுது.
அதாவது பொதுவாக நான் சொல்றேன், இது எதையும் ஒரு ஆதரிக்கணும் எதிர்க்கணும் நோக்கத்தோடு அல்ல. போக்குவரத்து சம்பந்தப்பட்ட வாகனங்கள், அது அரசு போக்குவரத்து துறையோ மற்ற போக்குவரத்து துறையோ இருந்தாலும் பழுதுகள் ஏற்படுவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம்தான்.
பழுதுகள் ஏற்படுவது நியாயம்தான். அடிக்கடி பழுதுகள் ஏற்படுது, பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, பணியாளர்கள் பற்றாக்குறைன்றாங்க.
வர அதான் அதுக்கு வர அது I am coming to your point. அது பழுதுகள் ஏற்படுவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம். ஆனால் நீங்க சொன்ன மாதிரி பழுதுகள் ஏற்படுகின்ற பொழுது அதை உடனடியாக சரி செய்து இயக்க வேண்டிய இடத்துல அரசு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல அரசு சில இடங்கள்ல நீங்க சொல்ற மாதிரி பின்தங்கி இருக்கு, போதுமான பணியாளர்கள் இல்லாம இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாமே எங்களுடைய ஐஎன்டியுசி பேரியக்கத்துடைய போக்குவரத்து சம்மேளனம் கருத்தில் கொண்டு இவை எல்லாமே ஏற்கனவே அரசாங்கத்தோட அமைச்சரோட பேசி வர்றாங்க.
நீங்க எந்த, அதாவது போக்குவரத்து துறையில் மாத்திரமில்லை, எந்த துறை பற்றிய தொழிலாளர்களுடைய குறை இருந்தாலும் அது தமிழ்நாடு ஐஎன்டியுசியுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அல்லது அந்த தொழிலினுடைய பேரவைக்கு கொண்டு வரப்பட்டு அதன் உடனடியாக அரசுக்கும் அமைச்சர்களிடத்துல எடுத்து செல்றோம். எடுத்து சென்று அவ்வப்போது அந்த பிரச்சனைகளை தீர்த்து வருகிறோம். இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி சில குறைகள் இருக்கு, அதையும் எதிர்காலத்துல சரி செய்கின்ற வகையில ஐஎன்டிசி பேர் இயக்கம் தொடர்ந்து செயல்படும்.
இல்ல, சென்னையில வந்து தனியார் துறை நிறுவனம், தனியார் நிறுவனமே நீங்க போக்குவரத்து இயக்கக்கூடிய செய்தியெல்லாம் நீங்க பாக்குறீங்க.
கடந்த பல ஆண்டு
தனியார் நிறுவனமே வந்து நீங்க போக்குவரத்து துறை இயக்கக்கூடிய சூழல் நீங்க பாக்குறீங்க இல்லையா? சென்னையில இல்ல,
அது பல ஆண்டுகள் இருக்கு
இல்ல இத்தனை நாளா பிரைவேட் பஸ்ஸே கிடையாது.
சென்னையில்.
புதுசா வந்து கவர்மெண்ட் பஸ்
இப்ப வந்து பிரைவேட் பஸ் டீம் டாக்ஸி வந்து பிரைவேட் பஸ்
போட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கான போராட்டம் முன்னெடுப்போ மற்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கா? ஐஎன்டியூசி அதை பத்தி
இப்போ நீங்க பேசுறீங்களா? சொல்லுங்க. போக்குவரத்தோடைய
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து தனியாருக்காக விடல, ஆனா அது வந்து அரசு பேருந்து தான். அது பேரே வந்து அரசு பேருந்து தான் அதிலே இருக்கு, தனியாருக்காக விடலாது. அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு எந்த ஒரு விதத்தில விட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆளு பற்றாக்குறைனால அது விட்டுருக்காங்க. இப்போ நேற்று ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி தேர்வு நடைபெற்றது. 3500 பேர் எடுப்பதற்கான ஓட்டுநர் நடத்துனருடைய தேர்வு நடைபெற்றது.
தேர்வு.
மிக விரைவில் ஓட்டுநர் நடத்துனருடைய பணி நியமனம் செய்யப்பட்டு அனைத்து பேருந்துகளும் அரசை ஏற்படுறது மாண்பு போக்குவரத்து கூறியுள்ளார்கள். தற்சமயம் சென்னையில ஓடக்கூடிய பேருந்துகள் வந்து அதுக்கு அந்த டெண்டர் வந்து குறுகிய காலத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஆள் எடுத்துட்ட உடனே அந்த படிப்படியா மாற்றப்படும் என்று மாண்பு அமைச்சர் அவர்கள்.
ஒப்பந்த பெரும்பாலும் ஒப்பந்த ஸ்டாஃப் இல்லாம ஒப்பந்த பணியாளர்கள் இந்த மாதிரி போடுறாங்க. போதிய வாங்கிட்டு போறாங்க.
தொழிலாளர்களுடைய அச்சமே என்னன்னா, தனியார் நிறுவனம் வந்து
குற்றச்சாட்டே அதானே, அனுபவம் இல்லாத ஆளுகள்.
போதிய அனுபவம் இல்லாத.
நடத்தி அந்த தனியார் நிறுவனம் நடத்தக்கூடிய பேருந்துகளிலே அடிக்கடி பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழல் காணப்படுது. அது குறிப்பா சென்னையில தான் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது எப்படி நம்ம இது மாதிரி தனியார் நிறுவனங்கள்ல வந்து அவுட் சோர்சிங் பண்ற அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து அந்த அந்த நிறுவனம் நடக்கிறதா வந்து செய்திகள் வெளியாயிருக்கு. நீங்க இதெல்லாம் நீங்க எப்படி பார்க்கணும்? உங்களுடைய சுகாதாரமான ஒரு பிரச்சனையா இல்லையா?
இதை குறித்து நாங்க வந்து பல பொழுது ஐஎன்டிசி சார்பா வந்து அமைச்சர் அவர்கள் கடிதம் கொடுத்தோம். இந்த ஒப்பந்தம் வந்து கடந்த அதிமுக ஆட்சியில் போட்ட ஒப்பந்தத்தை தான் இவங்க வந்து அதை இது பண்ணியிருக்காங்க. ஜெர்மன்ல வந்து வந்து இதனுடைய நிதி உதவி கொடுத்திருக்காங்க. அந்த நிதி உதவி மூலியமா தான் இந்த பேருந்து இயக்கப்படுது. பேருந்து வந்து அரசு பேருந்து தான். அதுல இயக்கக்கூடிய இது வந்து வந்து டிரைவர் கண்டக்டர் வந்து அசோக் லேலண்ட் மூலியமா அதை பண்ணியிருக்காங்க. இப்ப ஆள் எடுத்த உடனே படிப்படியா குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர்களே சொல்லியிருக்காங்க. அதை நிவர்த்தி பண்ணும்போது எஸ்இடிசில வந்து கடந்த காலத்துல ஹவுஸ் சோர்சிங் மூலியமா எடுத்தாங்க.
624 பேர் வந்து எடுத்ததுனால அவங்க எல்லாரும் படிப்பை நிறுத்திட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்ப பணி நிரந்தரமா செஞ்சுட்டாங்க. 8 மாத காலத்துல பணி நிரந்தரம் செஞ்சுட்டாங்க. அது படிப்படியா இப்ப வந்து 3600 சில்லற பேர் ஞாயிற்றுக்கிழமை தேர்வு நடைபெற்றது. தேர்வு முடிஞ்ச உடனே தேர்வு ஏற்பட்டு அவர்கள் எல்லாம் பணி நியமனம் செய்யப்பட்டு படிப்படியா குறைந்து விடணும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்காங்க. நாங்கள் ஆமா பண்ணுவாங்க, பண்ணக்கூடிய வாய்ப்பு. அதனாலதான் வந்து தமிழ்நாடு வாய்ப்பு தமிழ்நாடு டிஎம்பிசி மூலியமா தான் அந்த தேர்வு நடைபெறுது. அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமா தான் நடைபெறுது. கரெக்டான தேர்வு இது. இது மூலியமா தான் தேர்வு கண்டதை தேர்ந்தெடுப்பாங்க.
இப்போ வந்து பணியாற்றக்கூடிய அவுட் சோர்ஸ் பணியாளர்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவங்களே வந்து இந்த இதுல எக்ஸாம்ல கலந்து கொண்டு இருக்காங்க. அவங்க கலந்து கொண்டு தேர்வு எழுதி இருக்காங்க. இதுல வெற்றி பெற்றவங்க கண்டிப்பா பணி நியமனம் செய்வாங்கன்று
எவ்வளவு பணியிடங்கள் நிரப்பப்படணும்?
3600 பேர் இப்ப வந்து சொல்லியிருக்காங்க சார். முதற்கட்டமாக இதை வந்து ஓட்டுநர் நடத்துனர் உடன் அந்த பணி இருக்கு. ஆனா இவ்வளவு காலமா வந்து ஓட்டுநர் மட்டும் இருந்தது, நடத்துனர் மட்டும் தனியா இருந்தது. இதை குறித்த தொழிற்சங்கம் நாங்க வந்து பல பேரும் கடிதம் கொடுத்துருக்கோம் அமைச்சர்கிட்ட. இது மாதிரி ரெண்டுமே இருக்கக்கூடாது, இது வந்து தனிப்பட்ட முறையில ஒரு லைசன்ஸ் வச்சிருக்கவங்க மட்டும் தான் பண்ணணும். இது ஏராளமா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து லைசன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க ரெண்டு ரெண்டு திடீர்னு சொல்லியிருக்கணும். அதை இந்த ஒரு முறை நான் அறிவிச்சுட்டேன், இந்த ஒரு முறை மட்டும் தேர்தல் நடக்கட்டும், அடுத்த கட்டமா தனியா லைசன்ஸ் வச்சிருக்கோம், நான் அடுத்த கட்டம் நான் வந்து அதை அறிவிப்பு விட்டு நாங்க தனியா பண்றோம்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க சார்.
மிகப்பெரிய
இல்ல சார், அது மாதிரி வந்து தவறான கருத்து சார். அந்த வண்டிங்க எப்படின்னு சொன்னா, அரசு பேருந்து 30 வண்டி ஓடுதுன்னு சொன்னா அந்த 30 வண்டி நடுவுல தான் அந்த பேருந்து ஒரு வண்டி விட்டுருக்காங்க. அந்த டைமுக்கு தான் கொடுத்துருக்காங்க. தனியா வந்து இது பண்ணல. இப்போ 10 வண்டி விடுற டைமிங் நடுவுல தான் அந்த டைமிங் போட்டிருக்காங்க. அதுல தகராறுலாம் ஒண்ணும் இது வரைக்கும் நடந்ததா இல்ல. நீங்க ஏதோ ஆமா தகராறு இல்ல சார். டைமிங்லாம் அது மாதிரிலாம் சென்னையில அது மாதிரிலாம் கிடையாது
டெய்லியும் நடக்கும். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல டெய்லி நடக்குது. ஆமா, போக்குவரத்து தொழிலை வந்து ரொம்ப கஷ்டமா போறாங்க. அதாவது அரசு நல்ல பஞ்சம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இதுக்கு நீங்க அதிகாரிகள் இன்னொரு விஷயம் என்னன்னா, பணி சுமைங்கிறது வந்து போக்குவரத்து துறையில அதிகமா இருக்கிறது. தொழிலாளர்களையும் நம்ம வந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். நம்ம மாண்புமிகு மரியாதை உரிய போக்குவரத்து செயலாளர்கிட்ட நேரத்தை வந்து மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கடிதம் கொடுத்துருக்கோம் சார். ஐந்து சார்பாக கொடுத்துருக்குறோம். எல்லாமே வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட வாரியா வந்து நீங்க சொல்றதை இது வந்து ஈரோட்ல இப்பதான் சொல்லியிருக்கீங்க. அது மாவட்ட வாரியா வந்து அந்த நேரத்தை மாற்றி அமைக்கிறது போக்குவரத்து செயலாளர் அவர்கிட்ட கடிதம் கொடுத்துருக்கோம். மாற்றி அமைக்கதான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.